இப்போ பார்த்தோன்னா பாக்கியா வந்து வீட்டை விட்டு வெளியே எங்கேயோ போகிறாங்க. அப்போ பார்த்துட்டு நம்ம ஈஸ்வரி எங்கே போகிற அப்படின்றாங்க. இல்லை ஒரு முக்கியமான வேலை இருக்குது. போதும் போதும், நீ சம்பாரிச்சது நீ இவ்வளோ இது கஷ்டப்படுறதெல்லாம் தேவையா, பேசாமல் வீட்டில் இரு அப்படின்றாங்க. இல்லை எனக்கு எப்படியோ இருக்குது, நான் வெளியில் போயிட்டு வரேன்றாங்க. உடனே நம்ம கோபி சப்போர்ட் பண்ணுறாங்க, விடுமா அவளுக்கு வெளியே ஃப்ரீயாக இருக்கட்டும் போயிட்டு வரட்டும் அப்படின்றாங்க. இங்கே போகிறாங்க. ஒரு ஒரு இடமா போய் கடை வாடகை கிடைக்குமா அப்படியே கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு கடையில என்ன செய்றாங்கன்னா பயங்கரமாக இல்லை இது இப்போ தான் விட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு ஒருத்தர். அதுக்கடுத்து இன்னொருத்தவங்க கேட்குறாங்க, ஏன் வந்து உங்களுக்கும் உங்களோட ஹஸ்பண்டுக்கும் டைவர்ஸ் ஆச்சு அப்படி இப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டனே என் செல்வி வந்து செம்ம டென்ஷனாக இருக்கா இருக்காங்க. ஏன்க்கா இதெல்லாம் கேட்குறாங்க, இது இவங்களுக்கு தேவையாக்கா ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம ஈஸ்வரி வழக்கம் போல் கோவப்படுறாங்க. உடனே நம்ம பாக்கியா சொல்கிறாங்க, நம்ம இந்த டயத்தில் தான் மனசு தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு திருப்பி கடையை ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இது பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாரு, நீங்கள் ரன் பண்ணிடுவீங்களா அப்படின்றாங்க. உங்களுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னுமே, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது, பெரிய டூ ரெண்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சுருந்தோம், இப்போ எங்கள் சூழ்நிலைனால அந்த ஃபைவ் ஸ்டார் வந்து ஹோட்டல் வந்து கை மாறி போயிடுச்சு.